வணக்கம் மக்களே. இந்திய மக்களே ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறுக்கான பட்ஜெட் நாளை நாடாளுமன்றத்தில் தாக்கலாக உள்ளது. இது இது சம்பந்தமாக எண்ணற்ற கணிப்புகள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. அது குறையும், இந்த டேக்ஸ் குறையும், கோல்டு கண்ணா பின்னான்னு குறைய போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அனுமானங்கள் வந்து போய்கிட்டு இருக்கு மக்களே. இதை வந்து நம்ம கொஞ்சம் வந்து சுருக்கமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நரேந்திர மோடி அவர்கள் தனது பேச்சின் முன்னோட்டமாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாடு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தன்னிறைவு பெற்ற நாடாக மாறும், அதற்கான முன்னெடுப்புகள் இந்த பட்ஜெட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வெற்றி, செழிப்பு, விவேகம் இந்த மூன்றும் ஒருங்கே அமைந்த கடவுள் அன்னை லட்சுமி அவர்கள், அன்னை லட்சுமியின் அருளால் இந்திய மக்களின் ஏழை எளிய நடுத்தர மக்களின் பொருளாதார பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம வந்து இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஏழை எளிய மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய வகையிலான சில சிறப்பு திட்டங்கள் இந்த பட்ஜெட்டில் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்திய பட்ஜெட் வந்து யார் யார் உருவாக்குறாங்களோ அந்த நிதித்துறை அதிகாரிகள் மற்றும் நிதி அமைச்சர் எல்லாருமே வந்து இந்த பட்ஜெட்டு வெளியாகிற வரைக்கும் வந்து நார்த் பிளாக்லேயே தங்கிடுவாங்க. அவங்க அவங்களுடைய டெலிஃபோன், அதாவது எந்த ஒரு தகவல் தொடர்பு சாதனங்களும் அவங்கள்ட்ட வச்சுக்க முடியாது. இந்த பட்ஜெட்டு நிறைவேறும் வரை இதை வந்து ரொம்ப சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் இந்த பட்ஜெட்டில் எல்லாம் முடிந்த பிறகு நிதி அமைச்சர் நாடாளுமன்ற வளாகத்தில், அதாவது நார்த் பிளாக்ல வந்து ஹல்வா கிண்டி நிதி அமைச்சரின் கையாலேயே வந்து பரிமாறுவாங்க. இது இந்த செரிமனி வந்து நாளை நடைபெறும். இது ஏன் அப்படின்னா, இந்த அல்வா கிண்டுற நடைமுறை வந்து வெள்ளைக்காரர்கள் காலத்திலிருந்தே இருக்குது. இந்த ஏன் வந்து எல்லாரும் நார்த் பிளாக்லேயே வச்சு லாக் பண்ணிடுறாங்க, எந்த அதிகாரிகளும் இந்த பட்ஜெட்டு உரை வந்து முழு வடிவம் பெறும் வரை யாரும் வந்து ஏன் வந்து வெளியே வர முடியல அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து பட்ஜெட்டு தாக்கல் செய்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்திய பட்ஜெட்டினுடைய முக்கியமான அனைத்து டாக்குமெண்ட்டும் வந்து வெளியாயிருச்சு, லீக் ஆகிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதன் காரணமாக இந்த என்ன இந்த பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாரும் வந்து வெளியே வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன ரீசன் அப்படின்னா, இந்த பட்ஜெட்டில் வந்து இதோட தாக்கம் வந்து பங்கு சந்தையிலையும் அது மட்டும் இல்லாமல் தொழில்துறை நிறுவனங்கள்லேயும் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சிலது டேக்ஸை கூட்டுவாங்க, சிலது டேக்ஸை இறக்குவாங்க. இது வந்து முன்னாடியே வந்து இந்த தொழில் அதிபர்களுக்கு, தொழில் நிறுவனங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா வந்து பொருட்களை பதுக்கலாம், இல்லை வச்சிருக்க பொருட்களை வேகமாக விற்கலாம். இது போன்ற இம்பேக்ட் ஏற்படும். அப்படிங்கிறதுனால இந்த நிதித்துறை பட்ஜெட் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சீக்ரெட்டான ஆவணம். அது இதை வந்து நாளை நமது இந்திய பாரத நாட்டின் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நாளை தாக்கல் செய்ய இருக்கிறார். இது சம்பந்தப்பட்ட சுருக்கமான சில தகவல்களையும் நம்ம என்ன பட்ஜெட்டில் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற கணிப்புகளையும் வந்து நம்ம பேசுவோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரு ஆர்கே சண்முகம் செட்டியார் அவர்கள் தான் வந்து சுதந்திர இந்தியாவின் முதல் பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அவர்கள் வந்து ஒரு ஒரு ஆண்டுகள் மட்டுமே நிதியமைச்சராக இருந்த ஒரு பெண் நிதி அமைச்சர். இவங்களுக்கு அடுத்த பிரகாரம் மிக நீண்ட நாட்களாக பெண் நிதி அமைச்சராக இருந்த பெருமைக்குரியவர் யாருன்னா திரு நிர்மலா சீதாராமன் அவர்கள். இவர் வந்து த இப்போ தாக்கல் செய்யக்கூடிய பட்ஜெட் வந்து தனது எட்டாவது பட்ஜெட் அப்படின்னு ரெக்கார்ட் ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த நிதியமைச்சர்கள்லேயே ஏழு முறை பட்ஜெட்டை தாக்கல் செய்த ஒரே நிதியமைச்சர் திரு ப சிதம்பரம். அவரை அவருடைய ரெக்கார்டை உடைச்சி திரு திரு திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இந்த பட்ஜெட்டை வந்து தாக்கல் செய்கிறாங்க. எட்டு எட்டாவது முறை பட்ஜெட். அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்து இரண்டாயிர இரண்டாயிரத்தில் வந்து தனது பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காகிதம் இல்லா பட்ஜெட்டாக வந்து அவங்க தாக்கல் பண்ணாங்க. டிஜிட்டலில் டிஜிட்டலைஸ்டு பட்ஜெட்டாக வந்து தாக்கல் பண்ணாங்க. அது வந்து ஒரு மிக ஒரு சிறப்பு. இல்லை அப்படின்னா வந்து பல ஆயிரம் பேஜை கொண்ட ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டு ஆவணம் வந்து வரும். அதையெல்லாம் மாற்றி ஒரு வந்து காகிதமில்லா பட்ஜெட்டாக வந்து ரெண்டாயிரத்தில் தாக்கல் பண்ணாங்க. இந்த பட்ஜெட்டும் வந்து ஒரு காகிதமில்லா பட்ஜெட்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே மக்களே, ஸோ நம்ம மக்கள் வந்து என்ன எதிர்பார்ப்போம்? வந்து தனிநபர் வருமான வரி குறையுமா? தனிநபர் வருமான உச்ச வரம்பை கூட்டி அமைப்பாங்களா? கோல்டு வந்து குறையுமா? இப்போ வந்து கோல்டோட ரேட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது, அதை வந்து குறையுமா அப்படிங்கிறத பற்றி தான் வந்து நம்மளோட எதிர்பார்ப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டியில் எதுவும் குறையும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? இது போன்றதை தான் வந்து நாம் பார்ப்போம். பேங்கில் கடன் வாங்குறதுக்கான வட்டி விகிதம் குறையுதா? நம்ம பேங்கில் டெபாசிட் பண்ணால் அதுக்கு வட்டி விகிதம் அதிகரிக்குதா? இவ்வளோதான் நம்ம பொதுமக்களாகிய நமக்கு வந்து முக்கியமான தகவல். இதை பற்றி வந்து இந்த டீட்டெயிலான ரிப்போர்ட்டை நம்ம வந்து பார்ப்போம். இப்போ ஒரு ஒரு அனுமானம் தான் இது. வந்து எல்லா பொருளாதார நிபுணர்களும் அனுமானித்து சொல்லக்கூடிய தகவல் தான் நான் உங்கள்கிட்ட வந்து நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். அதாவது வந்து ஆண்டு வருமானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத் எழுபத்தி ஐந்தாயிரத்து எழுபத்தி ஐந்தாயிரம் வந்து கழிக்கலாம். கிட்டத்தட்ட வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா இல்லை ஒரு மூணு லட்ச ரூபா வருமானம்னா அதில் வந்து எழுபத்தி ஐந்தாயிரம் இது ஏன்னா வந்து அவங்க பே பண்ணுற வந்து ஜிஎஸ்டி இந்த டேக்ஸ் அது இதுன்னு இருக்கிறதுனால ஏற்கனவே என்ன வரம்பு இருந்துச்சுன்னா உங்களுடைய வருமானம் மூணு லட்ச ரூபான்னா நீங்கள் வந்து உங்களுடைய வருமானத்தில் எழுபத்தஞ்சாயிரத்தை கழிச்சிட்டு மிச்சம் வர்ற அமௌண்ட்டுக்கு ரெண்டு லட்சத்தி இப்போ ஒரு மூணு லட்சம்னு எடுத்துக்கிட்டோம்னா எழுபத்தஞ்சாயிரத்தை கழிச்சிட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு நீங்கள் டேக்ஸ் கட்டணுமா வேண்டாமா அப்படின்னு கால்குலேட் பண்ணணும். ஸோ இதை வந்து எழுபத்தி ஐந்தாயிரத்துலேருந்து ஒரு லட்சமாக மாற்றுறாங்க. அதாவது உங்கள் ஆண்டு மொத்த வருமானத்தில் ஒரு லட்ச ரூபாய் கழிச்சிட்டு மிச்சம் இருக்க வருமானம் வந்து எந்த கேட்டகரியில் இருக்குது அப்படிங்கிறது தகுந்த மாதிரி நீங்கள் டேக்ஸ் பே பண்ணலாம் அப்படிங்கிற வந்து கேட்டகரியை மாற்றுறாங்க. அதாவது எழுபத்தி ஐந்தாயிரத்துலேருந்து ஒரு லட்சமாக மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது முதல் இது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டு வருமானம் மூன்று லட்சம் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது மூன்று லட்சம் இருந்துச்சுன்னா பதினஞ்சு சதவீதமாகவும், ஐந்து லட்சமாக இருந்துச்சுன்னா முப்பது ச அதாவது பதினஞ்சு லட்சமாக இருந்துச்சுன்னா மன்னிக்கணும் தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் கட்டுற மாதிரி இருந்துச்சு இது வரைக்கும். அதை வந்து இருபது லட்சம் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸ் கட்டுற மாதிரி உச்சவரம்பு வருமான உச்சவரம்பு வந்து இருபது லட்சமாக மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து இருபது லட்சம் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸு, இருபது லட்சத்துக்கு மேல் thirty five thirty percent tax அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியில் வந்து பெருசாக ஒன்றும் மாற்றம் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கார்ப்பரேட் டேக்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கார்ப்பரேட் டேக்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணுறது வந்து மக்கள் விரும்ப மாட்டாங்க தான். ஆனால் கார்ப்பரேட் டேக்ஸை வந்து நீங்கள் ரெடியூஸ் பண்ணாதான் வெளிநாட்டு முதலீடுகள் உள்ளே வரும். வெளிநாட்டு கம்பெனிகளை வந்து இந்தியாவுக்குள்ளே வந்து நிறைய வே தொழில் நிறுவனங்களை தொடங்குவாங்க, நிறைய மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை வந்து வழங்க முடியும் அப்படிங்கிறது உண்மை. ஸோ இந்த கார்ப்பரேட் டேக்ஸை வந்து குறைச்சி அந்நிய முதலீடுகளை ஈர்ப்பதற்கும் நிறைய ஃபேக்டரிஸை உள்ளே கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமானது நமக்கு ஏழை எளிய மக்கள் நடுத்தர மக்களுக்கு தேவையான ஒரு முக்கியமானது வந்து என்ன அப்படின்னா, போன பட்ஜெட்டில் கோல்டு இறக்குமதி, வெளிநாட்டிலிருந்து தங்கத்தை இறக்குமதியை வந்து பதினஞ்சு சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதமாக வந்து இம்போர்ட் டேக்ஸை குறைச்சாங்க. இதை ஆறு சதவீதத்திலிருந்து மேலும் மூன்று சதவீதமாக குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை மூணு சதவீதமாக குறைச்சாங்க அப்படின்னா தங்கத்தின் விலை குறையும் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பு. ரெண்டு விஷயம் இந்த பட்ஜெட்னால மட்டும் கிடையாது, பொதுவாகவே தங்கத்தின் விலை எப்போ உயரும் அப்படின்னா உலகளாவிய ஒரு நிச்சயமற்ற பொருளாதார தன்மை நிலவுனுச்சுன்னா தங்கத்தின் விலை கிடுகிடுகிடுன்னு உயரும். என்ன ரீசன் அப்படின்னா டாலரை வந்து யாரும் நம்ப மாட்டாங்க. உலக அளவில் இது பெட்ரோல் டீசல் விலை கூடும். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா முதலீட்டை கொண்டு போயிட்டு தங்கத்தில் வைப்பாங்க. தங்கங்கிறது ஒரு பாதுகாப்பான முதலீடு அப்படிங்கிறதுனால ஸோ உலக நாடுகள் முழுவதுமே தங்கத்தில் வைக்கிறதுனால தங்கத்தோட டிமாண்ட் வந்து கூடும்.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன் கொஞ்சம் மாறி இருக்கு. ட்ரம்ப் வந்து அமெரிக்க அதிபராக இருக்கார். போர் நிறுத்தங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. காசா இஸ்ரேல் போர் முற்று முடிவுக்கு வந்திருக்கு. ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வரும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நிதி அமைச்சர் இறக்குமதியை வரியை குறைக்க போறார். இது எல்லாமே சேர்ந்து என்ன ஆகும் அப்படின்னா தங்கத்தின் விலை குறையிறதுக்கு மிக அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் எல்லாம் கணிக்கிறாங்க மக்களே. என்ன இந்த இது வந்து ஒரு சின்ன சுருக்கம், நம்மளுடைய எதிர்பார்ப்பு. நாளை பட்ஜெட்டின் முழு விவரங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.